المتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியமும் பெரும் மதிப்பிற்கும் உரிய நம்மை எல்லாம் வார்த்தெடுத்த ஆசிரியர் பெருந்தகையில் உட்பட எல்லோருக்கும் சலவாத்தை சொல்லி நல்ல துஆவை நாடி என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அழகான முத்தாய்ப்பான 5 தலைப்புகள். தற்கால ஆலிம்களின் பங்கு பெரிதும் தேவை எது என்ற அடிப்படையில் இந்த கேள்வியிலே ஒரு சூட்சமம் ஒளிந்திருக்கின்றது. பெரிதும் தேவை என்பதில் 5 விரல்களில் எதற்கு முக்கியத்துவம் என்று கேட்டால் கட்டை விரல் இல்லாமல் மற்ற 4 விரல்களுக்கு மதிப்பே கிடையாது. இந்த ஆன்மீகம் என்பது ஒரு ஆலிம் ஒரு ஆலிமாக கண்ணியப்படுத்தப்படுவதும் அல்லாஹ் தாலாவிடத்தில் அங்கீகரிக்கப்படுவதும் ஆன்மீகம் என்பது இல்லாமல் சாத்தியமில்லை. அந்த ஆன்மீகம்தான் கட்டை விரல். இதை நான் சொல்வதாக சொன்னால் அடிச்சு விட்டேன்னு சொல்லிடுவீங்க இல்லையா? அல்லாஹ் தஆலா தனது திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன் என்ற வசனத்தில் ஹஸரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த புவிக்கு அனுப்பப்பட்ட நோக்கங்களாக 3 நோக்கத்தை சொல்லி காட்டுகின்றான். ஒன்று திலாவத்துல் குர்ஆன், இரண்டு தஅலீமுல் குர்ஆன், மூன்றாவது தஸ்கியத்துன் நஃப்ஸ். இதில் 2 பெரும்பான்மையாக எல்லோரிடத்திலும் நாம் காண முடியும். திலாவத்துல் குர்ஆன் எல்லோரிடத்திலும் இருக்கு, தஅலீமுல் குர்ஆன் எல்லோரிடத்திலும் இருக்கு. இதை வைத்து மட்டும் அங்கீகாரம் கிடைக்குமானா? இதுல சோக செய்தி என்ன தெரியுமா? ஹஜரத் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்து 72ஆக பிரியும், ஒரே ஒரு சமூகம் மட்டும்தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்ற அடிப்படையில் நம்ம பேசுறோம் இல்லையா? அந்த 72 பிரிவுகளை உருவாக்கியவர்கள் யாரு? இந்த திலாவத்துல் குர்ஆன் உடையவர்கள் தான், தஅலீமுல் குர்ஆன் உடையவர்கள் தான், ஆலிம்கள் தான். ஆலிம்களால தான் அந்த பிரிவுகளே உருவாச்சு இன்று வரை என்று காதியானி முதல் நஜாத் முதல் யாரையெல்லாம் நம்ம பேசுறோமோ எல்லோருமே உருவாக காரணம் இந்த தாலீம் தான், இந்த திலாவத்து தான். ஏன் அப்படின்னா தஸ்கியத் இல்லாம போயிடுச்சு. அதே சமயம் யாரிடத்திலெல்லாம் தஸ்கியத் இருந்ததோ அவர்கள் உருவாக்கிய மதுஹபுகளை பாருங்கள், அவர்கள் உருவாக்கிய தரீகாக்களை பாருங்கள், அவர்கள் செய்த சேவைகளை பாருங்கள். அல்லாஹ் தாலாவிடத்தில் அங்கீகாரம் பெற்று இன்று வரை நிலைத்து கொண்டிருக்கின்றது, கியாமத் நாள் வரையிலும் நிலைக்கும். அப்போ ஹசரத் ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹன் அவர்கள் சொன்னதாக கஷ்ஃபுல் மஹஜூப் ஒரு அருமையான கிதாபு, அதில் சொல்லி காட்டுவாங்க. பெரும்பாலும் நாம் என்ன இன்னைக்கு ஒரு சூழலில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா, தசவுஃபுக்கும் ஷரீஅத்திற்கும் தொடர்பில்லை என்று ஒரு பிரிவினர், தசவுஃபும் ஷரீஅத்தின் ஒரு பிரிவு என்றாலும் அதற்கும் இதற்கும் தொடர்பில்லை என்று மற்றொரு பிரிவினர்.
ஜுனைது பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுவார்கள், தசவுஃப் என்பது எங்கிருந்தோ எடுக்கப்பட்டதெல்லாம் கிடையாது. உலுல் அஸ்ம் உட்பட 8 நபிமார்களுடைய 8 சிஃபத்துகள் தான் தசவுஃப். அந்த 8 சிஃபத் இல்லைன்னா தசவுஃப் கிடையாது. அந்த 8 சிஃபத் இல்லைன்னா அல் உலமா வரசத்துல் அம்பியான்னு எப்படிங்க சொல்ல முடியும்? நபிமார்களுடைய வாரிசு என்று சொல்வதாக இருந்தால் நபியினுடைய சிஃபாத்துகள் நம்ம இடத்துல வரணும் இல்லையா? நபி தஸ்கியத்தை செஞ்சாங்கன்னா அப்ப நாமளும் தஸ்கியத்தை செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாலீம் செஞ்சாங்கன்னா நாமளும் தாலீம் செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானும் வாழ்ந்து பிறரையும் வழி நடத்தினார்கள் என்றால் அந்த தன்மையை நமக்குள் கொண்டு வராதவரை ஆலிமாக ஆக முடியாது. இன்னமல் உலமா வரசத்துல் அம்பியான்ற அந்த தலைப்புக்கு கீழவும் வர முடியாது. கஸாலி இமாம் ஹதீஸை சொல்லும் பொழுது நாளை கியாம நாளையில அதிகம் வேதனை செய்யப்படுபவர் அஷத்துன்னாசி அதாபன் யௌமல் கியாமன் சொல்லும் பொழுது ஒரு ஆலிமே தான் சொல்றாங்க. ஏன்? ஆலிம் என்றால் வெறும் தாலீம் அல்ல, தஸ்கியத்தோடு இருந்தால் அவர் கண்ணியப்படுத்தப்படுவார். அந்த தஸ்கியத் இல்லாமல் போனால் வேதனைக்கு உள்ளாக்கப்படுவார் என்பதுதான் கருத்து. ஹசரத் ஜுனைது பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அதே ஒரு விஷயத்தை பதிவு செய்யும் பொழுது கியாம நாளையில அவர்களுக்கு நடந்த நிகழ்வை கனவில் பார்த்த ஒரு நபர் சொல்கின்றார், உங்களுக்கு எது பலன் அளித்தது? நூல்கள் இயற்றியுள்ளீர்கள், நிறைய பேருக்கு ஓதி கொடுத்திருக்கீங்க, என்ன எதுங்க பிரயோஜனம் தந்ததுன்னு கேட்கும் பொழுது எல்லாம் பாழாகிவிட்டது, எனக்கு பிரயோஜனம் அளித்தது ஒரே ஒரு விஷயம், நான் தனிமையில் அல்லாஹ் தாலாவை அவனை நாடி இஹ்லாஸாக தொழுது 2 ரக்காத்து தான் அப்படின்னு. ஹசரத் அபு யசீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய பற்றி எவ்வளோ நாம் கேள்விப்படுகின்றோம். கேள்விப்படாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் வஃபாத்தான பிறகு மற்றொரு இறைநேசர் கனவுல பார்க்கும்போது அல்லாஹ் தாலா உங்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டான் என்று கேட்க அவர்கள் சொன்னார்கள், நான் எல்லா கேள்விகளுக்கும் தயாரியாகெல்லாம் போகல அல்லாஹின் இடத்துல. எனக்குள்ள ஒரு விஷயம் என்னன்னா, எந்த அமலை கொண்டும் அல்லாஹ் தாலா இடத்துல நான் அமல் செஞ்சுட்டேன் எனக்கு கூட கேட்கவே முடியாது, அப்படி ஒரு அமலே கிடையாது. அதனால் அல்லாஹ் கேட்டான், அபூ யசீதன் என்ன கொன்று வந்திருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது, யா அல்லாஹ் என்னிடத்தில் ஒண்ணுமே கிடையாது, இந்த அமலை நாடி இந்த அமலை கொடுத்து எனக்கு இது குடுறான்னு கேட்கறதுக்கான தகுதி அந்த அமல்ல கிடையாது. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை நான் ஆதரவு வச்சு வந்திருக்கிறேன், என்ன சொல்லு அப்படின்னு கேட்கும் பொழுது, எதை செய்தாலும் லில்லாஹியத் இஹ்லாஸ் என்ற அந்த அடித்தளத்தில் உனக்காக மட்டும்தான் நான் செஞ்சேன்னு சொல்லி முடிக்கல. ஓ அப்படியோ, எனக்காக நீ செஞ்சியா? ஒரு நாள் பால் கதை நினைவு இருக்கா அப்படின்ட்டு அல்லாஹ் தாலா கேட்க அபூ யசீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருக்கு ஒண்ணுமே புரியல, பால் கதை என்ன ஞாபகம் இல்லையே யா அல்லாஹ். ஒரு நாள் இரவில் பால் அருந்துவிட்டு வயிற்றுப்போக்கு வந்த உடனே பாலை குடிச்சதுனால தான்ப்பா என் வயிறு இப்படி ஆச்சுன்னு சொன்னியே, இதுதான் இஹ்லாஸா, இதுதான் லில்லாஹியத்தா? உண்மையாக லில்லாஹியத் இருந்திருந்தால் இந்த பாலின் மூலமாக வந்ததா நீ சொல்லி இருக்க மாட்டாய், எண்ணி இருக்க மாட்டாய் அப்படின்னு சொன்ன உடனே சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. யா அல்லாஹ், இப்ப இருந்த ஒரு விஷயம் இஹ்லாஸ்ன்னு நான் நினைச்சேன், அதுவும் இல்லை, கடைசியா உன்னுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்து நான் வந்திருக்கேன்னு சொன்ன உடனே சரி போ சுருவத்துக்கு அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். அப்ப தஸ்கியத் இருந்தே இந்த நிலைமைனா தஸ்கியத் இல்லாம எப்படிங்க சொல்ல முடியும்? அப்ப ஆலிம்களினுடைய தேவை எந்த துறைகளில் நீங்க எடுத்துக்கிட்டு போனாலும் அந்த துறை வெற்றிகரமாக ஆகணும் அப்படின்னு சொன்னா முதல்ல நாம வெற்றிக்குரியவர்களாக இருக்கணும் இல்லையா? ஹஜரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுமனே சொல்லிட்டு போகல, தான் வாழ்ந்ததை வாழ்ந்து காட்டி அதைப்படி நீங்களும் வாழணும் வழிகாட்டி இருக்கிறாங்க இல்லையா? இதுதானே நபியினுடைய மிக முக்கியமான நோக்கம். லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக்கின் தான் ஹஜரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தஸவுஃபினுடைய நோக்கமே அபூ ஹப்சு ஹத்தாத் நைஷாபூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், எல்லா மதப், எதிலும் மதப், எந்த நேரமும் மதப், இல்முல் அஹ்லாக் தாங்க தசவுஃப் அப்படின்ட்டு. இஸ்லாமிய கொள்கை கோட்பாடு என்று நம்ம பார்க்கும் பொழுது 8 விதமாக பிரிப்பாங்க. ஈமானியத்தில் ஆரம்பிச்சு இல்முல் அஹ்லாக்கில் முடிப்பாங்க. இந்த இல்முல் அஹ்லாக் இருந்தால்தான் அவர் நேர்த்தியான ஒரு சுபிட்சமான அல்லாஹு தாலாவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆலிமாக முடியும் என்பதற்கு ஆரிஃபீன்கள் சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? ஆரம்பத்தில் இன்னமல் அமாலும் பின்னியாத் இருக்கணும், கடைசியில ஹதீஸ் ஜிப்ரைல்ல வருது இல்லையா, நீ அல்லாஹ்வை பார்த்து தொழுவு அல்லது அல்லாஹ் உன்னை பார்க்கின்றான் என்று தொழுவு. இதுதாங்க தசவுஃப். இந்த தசவுஃப் வந்தவர் தான் அங்கீகரிக்கப்படுவார். இந்த தசவுஃபின் அங்கீகாரம் பெற்றவர் தான் அரசியலில் குறித்தால் அந்த அரசியல் பிரகாசிக்கும், சமூகத்தில் குறித்தால் அந்த சமூகம் பிரகாசிக்கும். எந்த துறையில் எடுத்தாலும் இந்த துறையில் வெற்றி பெற்றவரால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்பது நபிமார்கள் முதல் இன்னைக்கு வரைக்கும் இருக்கின்றது. அதனால்தான் ஜுனைது பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டினார்கள், அந்த நபிமார்களுடைய 8 சஃபத்துகள் உங்களுக்குள்ள கொண்டு வாங்க, தசவுஃப் பரிபூர்ணம் அடையும். ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய சஹாவை கொண்டு வாருங்கள், ஹதரத் இஸ்ஹாக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய ரதாவை கொண்டு வாருங்கள், ஹதரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய இஷாராவை கொண்டு வாருங்கள், ஹதரத் யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய குர்பத்தை கொண்டு வாருங்கள், ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய லுபுசு சூஃபை கொண்டு வாருங்கள், ஹதரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஃபக்ரை கொண்டு வாருங்கள். அப்பதான் இந்த உம்மத்து பரிபூர்ணம் அடையும். இல்ம் என்பது உயர்ந்த நட்சத்திரமாக பிரகாசிப்பதற்கு இந்த தஸவ்வுஃப் மிக முக்கியம் என்பதில் இந்த விஷயத்தை கவனிக்கணும். ஹதரத் ராபியத்துல் பஸ்ரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது அந்த காலத்தினுடைய வாசல் அமைப்பு எல்லாருக்கும் தெரியும், குனிஞ்சு வரணும்.
வரும்பொழுது தலை தட்டவே அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினார்கள். குழுமி இருந்த மக்கள் எல்லாம் ஒரு சோதனை யாதனை செய்தி வரும் பொழுது இன்னா லில்லாஹ் என்று இஸ்திர்ஜா அதனை செய்யணும், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை புகழ்கின்றீர்கள் என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஒரு ஹதீஸை நினைவு கூறுகின்றார்கள். ஒரு முஃமினுக்கு ஒரு சோதனை ஏற்படுகின்றது என்றால் அந்த முஃமினை அல்லாஹ் நாடுகின்றான், அந்த முஃமினை அல்லாஹ் விரும்புகின்றான் என்று பொருள். எதற்குமே தகுதி இல்லாத என்னை இந்த தருணத்திலும் நினைவு வைத்திருக்கின்றான் என்றால் அவனுக்கு புகழாமல் இஸ்திர்ஜா எப்படி நான் செய்கிறது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இதுதான் தஸவ்வுஃப். எதிலும் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் அல்லாஹ் என்ற சிந்தனையோடு நாம் இருந்தால் எடுத்த காரியம் எல்லாம் இலங்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதன் அடிப்படையில் எல்லா ஆலிம்களுக்கும் மற்ற துறைகளில் 99 தேவைன்னா இதுக்கு 999 தேவை. தஸவ்வுஃப் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே சாத்தியம் என்பதை உரையாக முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஷா அல்லாஹ்.